Hello everyone, welcome to Sandhya English class. How's it going with you? உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு? How's it going? இதுல பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்பிரஷன்ல லாஸ்ட்ல ஒரு அப்போஸ்ட்ரஃபி இருக்கும். தமிழ்ல எழுத்தெச்சக்குறி அப்படின்னு சொல்லுவோம். அந்த அப்போஸ்ட்ரஃபி எதுக்குன்னா சம் லெட்டர் அங்க மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றது தான் அந்த அப்போஸ்ட்ரஃபி. சோ நம்ம சொல்றப்ப how is it going அப்படின்னு சொல்றப்போ அது கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்காது, ஸ்டிஃப்னஸா தெரியும். How is it going. இதுவே நீங்க how's it going, how's it going அப்படின்னு ஷார்ட்டா சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் கேஷுவலா ஃப்ரெண்ட்லியா நம்மளுக்கு இருக்கும் கேட்கறதுக்கு. சோ இந்த ஹவுஸ் it going, உங்களுக்கு எப்படி போகுது அப்படிங்கறதோட மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம how are you கேட்போம் இல்லையா, எப்படி இருக்கீங்க, how are you, அதோட ஒரு கேஷுவல் வே தான் பாத்தீங்கன்னா இந்த how's it going. How are you, எப்படி இருக்கீங்க, ஹவுஸ் your life going, உங்களோட லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரி கேஷுவலா நம்ம கேட்கறதுக்கு யூஸ் பண்ற ஒரு எக்ஸ்பிரஷன் தான் how is it going, how's it going. யாருன்னா உங்ககிட்ட ஹவுஸ் it going, உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்டாங்கன்னா நீங்க அதுக்கு ரிப்ளை பண்ணலாம், yes, good, awesome, great, not bad, fine இப்படின்னு நீங்க ரிப்ளை பண்ணலாம். Let's go on to the next expression. நம்மளோட நெக்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் என்னன்னு பார்த்தோம்னா what have you been up to. What have you been up to, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள். What have you been up to. இது வந்து பார்த்தோம்னா what are you doing, நீங்க என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்னு கேட்போம் இல்லையா, அதோட அட்வான்ஸ்ட் வெர்ஷன் தான் what have you been up to. So what have you been up டுவோட அர்த்தம் என்னன்னா what did you do since the last time I saw you, நான் உங்களை கடைசியா பார்த்ததுல இருந்து நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க. What have you been up to. So அதுக்கு எப்படி ரிப்ளை பண்றது நெக்ஸ்ட் எக்ஸ்பிரஷன்ல பார்க்கலாம். I have been. I have been அப்படிங்கிறது I have பீனோட சின்னதாக்கப்பட்ட வடிவம், ஒரு ரெடியூஸ்டு ஃபார்ம் தான் I have been. What have you been up to அப்படின்னு உங்ககிட்ட யாருன்னா கொஸ்டின் கேட்கிறப்போ அதுக்கு சொல்ல வேண்டிய ஒரு குட் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தோம்னா இந்த I have been அப்படிங்கிறது தான். ஸோ நீங்க I have been அப்படின்னு சொல்லி உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு I been playing, I been வாட்சிங் T V, I been cleaning the home, I been looking for a new car, I been sleeping a lot, I've been making videos on YouTube. Sorry, I can't. மன்னிச்சிருங்க, என்னால முடியாது. Sorry, I can't. So this is a gentle way to refuse an invitation. உங்களுக்கு ஒரு அழைப்பு வரப்போ அதை மென்மையா மறுக்கிறதுக்கு நீங்க இந்த எக்ஸ்பிரஷன் யூஸ் பண்ணலாம், சாரி I can't அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு அந்த விஷயம் செய்ய முடியாம இருக்கலாம், இல்ல you feel bad about it, அதை பத்தி நீங்க மோசமா உணரலாம். அதனால நீங்க ஜென்டிலா வேணாம்னு சொல்றதுக்கு சாரி I can't அப்படின்னு சொல்லலாம். நீங்க அந்த சாரி I can't கூடவே ஸ்பெசிபிக்கா அந்த ரீசனையும் சொல்லி வேணாம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப உங்ககிட்ட யாருன்னா கேக்குறாங்கன்னா how about we go to the beach today அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நீங்க சொல்லலாம் sorry I can't go to the beach with you because I have to work late.
அடுத்து நம்ம பார்க்க போற expression sure sounds good. Sure அப்படிங்கிறது எஸ் அப்படின்னு அர்த்தம். சவுண்ட்ஸ் குட் அப்படிங்கிறது உங்களோட ஐடியா எனக்கு கேக்குறதுக்கு இல்ல மனசுக்கு நல்லதா படுது அப்படின்னு சொல்றது சவுண்ட்ஸ் குட் அப்படின்னா. சோ இது வந்து உங்களுக்கு யாருன்னா ஒரு அழைப்பு விடுக்கிறப்போ அதை நீங்க அக்செப்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான் ஷுர் சவுண்ட்ஸ் குட். எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்க ஃப்ரெண்ட் உங்களுக்கு ஒரு இன்விடேஷன், ஒரு அழைப்பு தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். Shall we go for shopping, நம்ம ஷாப்பிங் போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு போறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு நீங்க என்ன ரிப்ளை பண்ணலாம்னா ஷுர் சவுண்ட்ஸ் குட். இப்போ உங்ககிட்ட கேக்குறாங்க how about we see a movie later, அப்புறமா நம்ம ஒரு படம் பார்த்தா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. So you are listening their idea, அவங்களோட ஐடியாவை நீங்க கேக்குறீங்க. You like their idea very much. அது உங்களுக்கு கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சவுண்ட்ஸ் குட், அதுதான் புரியுதா? அது உங்களுக்கு கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சோ நீங்க சொல்றீங்க ஷுர் சவுண்ட்ஸ் குட் அப்படின்னு சொல்றீங்க. சோ இதுக்கு சவுண்ட்ஸ் குட்க்கு பதிலா நீங்க என்னெல்லாம் சொல்லலாம்னா, என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணலாம் அப்படின்னா sure sounds great, sure sounds awesome, sure sounds cool, sure sounds fantastic. Okay everyone, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் my video.